Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் வசிக்கும் ராமையன்பட்டி வருவாய் கிராமத்துக்குட்பட்ட பகுதியில் விவசாயத்திற்கு செல்லும் நீர்வழி பாதையை ஆக்கிரமிப்பு செய்து வீட்டுமனை குடியிருப்பு அமைக்கும் தனியார் நிறுவனத்தின் உரிமையை ரத்து செய்திட வேண்டும். உடனடியாக விவசாயத்திற்கு செல்லும் நீர்வழி பாதை ஆக்கிரமிப்புகளை மீட்டெடுக்க கோரி மாவீரன் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கம் மற்றும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சார்பில் நெல்லையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து உடனடியாக தனியார் நிறுவனம் அமைத்து வரும் நீர்வழி பாதை ஆக்கிரமிப்பு செய்து வீட்டுமனை குடியிருப்பு அமைப்பதை தடுத்து நிறுத்தி அதன் உரிமையை ரத்து செய்திட வேண்டும், இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் என மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவும் அளிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையின் மாநில தலைவர் முத்துக்குமார் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். இது குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
பாரடைஸ் சிட்டி என்ற பெயரிலே, பாரடைஸ் சிட்டி என்ற பெயரிலே, பாரடைஸ் சிட்டி என்ற பெயரிலே, பாரடைஸ் சிட்டி என்ற பெயரிலே ஓடைகளை ஆக்கிரமித்து, ஓடைகளை ஆக்கிரமித்து போடுவதை ரத்து செய். நெல்லை மாவட்ட நிர்வாகம், நெல்லை மாவட்ட நிர்வாகம், நெல்லை மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாளையங்கோட்டை தாலுகா, ராமையன்பட்டி கிராமத்திலே, ராமையன்பட்டி கிராமத்திலே, ராமையன்பட்டி கிராமத்திலே, ராமையன்பட்டி கிராமத்திலே பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில், பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில், பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில், வீட்டு மனை போடுவதை, வீட்டு மனை போடுவதை, வீட்டு மனை போடுவதை, வீட்டு மனை போடுவதை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அகற்றிடு, அகற்று, அகற்றிடு, அகற்றிடு. ஓடை வழி ஆக்கிரமிப்புகளை, ஓடை வழி ஆக்கிரமிப்புகளை, ஓடை வழி ஆக்கிரமிப்புகளை, ஓடை வழி ஆக்கிரமிப்புகளை அகற்றிடு, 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 அகற்றிடு. பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில், பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில், பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில், பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில் வீட்டு மனை போடப்படுவதை, வீட்டு மனை போடப்படுவதை, வீட்டு மனை போடப்படுவதை, வீட்டு மனை போடப்படுவதை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
நிர்வாகமே, நெல்லை மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாளையங்கோட்டை தொடர்ச்சியாக, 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 தொடர்ச்சியாக போராட தூண்டாதே, போராட தூண்டாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நெல்லை மாவட்ட நிர்வாகமே, நெல்லை மாவட்ட நிர்வாகமே, தூண்டாதே, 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 தூண்டாதே. தேவேந்திர குல வேளாளர்களை, தேவேந்திர குல வேளாளர்களை, தேவேந்திர குல வேளாளர்களை தொடர்ச்சியாக, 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 தொடர்ச்சியாக போராட தூண்டாதே, போராட தூண்டாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகாக்குட்பட்ட ராமையன்பட்டி சிற்றூராட்சி ராமையன்பட்டி வருவாய் கிராமத்தில் நீர்வழி ஓடைகளை ஆக்கிரமிப்பு செய்து பேரடைஸ் சிட்டி என்ற பெயரில் புதியதாக வீட்டுமனைகள் பிரிக்கப்பட்டு விற்பனை செய்ய ஆயத்தமாக வருகின்றனர். இந்த நீர்வழி ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் ஆக்கிரமிப்பு செய்து வீட்டுமனை பிரிக்கப்படுவதனால் சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள விவசாய நிலங்களுக்கு நீர்வரத்து தடைப்படும் பெரும் அபாயகரமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் விவசாயிகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாகும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் எந்தவித பாரபட்சமும் பார்க்காமல் அந்த ராமையன்பட்டி பகுதியிலே பேரடைஸ் சிட்டி என்ற பெயரில் வீட்டு மனைக்கு அனுமதி கொடுத்திருப்பதை உடனடியாக ரத்து செய்திட வேண்டும். அது மட்டுமில்லாமல் அந்த பகுதியில் மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வைத்து உடனடியாக ஆய்வு செய்து வீட்டு மனைகளாக பிரிக்கப்படுவதை தடுத்து நிறுத்திட வேண்டுமென தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சார்பிலும் மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் சார்பிலும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக இன்று கோரிக்கை மனு நெல்லை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கோரிக்கை மனு கொடுப்பதற்காக ராமையன்பட்டி சுற்றுவட்டாரத்தில் உள்ள விவசாய பெருங்குடி மக்களோடு வந்துள்ளோம். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அந்த ராமையன்பட்டி பகுதியில் பாதிக்கப்படும் விவசாய கிராமங்கள் அனைத்து பகுதியிலும் மாபெரும் பிரச்சாரத்தை முன்னெடுத்து மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, இந்த பிளாட் போடும்போது அனுமதி வாங்கியிருப்பாங்கல்ல, அப்போ அந்த நீர்வழி போக்குவரத்துங்கிறதெல்லாம் அதிகாரிகள் பார்க்கலையா? அதில் என்ன என்ன இது மாதிரி நடந்திருக்கு?
இல்லை, வழக்கமாகவே திருநெல்வேலி மாவட்டத்தில் பிளாட்டுக்கு அப்ரூவல் கொடுக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல அதிகாரிகள் கையூட்டு வாங்கி கொண்டு இது போக அனுமதிகளை வழங்கி வருகின்றனர். நெல்லை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனம் கொள்ள வேண்டும். இது மாபெரும் போராட்டமாக முன்னெடுப்பதற்கு முன்பாக நெல்லை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுத்திட வேண்டும். ஏற்கனவே போராட்டத்திற்கு மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் சார்பாக அனுமதி கேட்டு அனுமதிக்காக வெயிட்டிங்கில் உள்ளது. சேதுராயன்புதூர் விலக்கில் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்க இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்கு முன்னாடி இது புகார் கொடுத்துருக்கீங்களா?
பல முறை புகார் கொடுத்தாச்சு. இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்காம இருக்கு. தற்போது புகார் கொடுக்கும். அடுத்து போராட்டத்தை முன்னெடுப்போம்.
எந்த மாதிரி போராட்டமாக இருக்கும்?
சம்பந்தப்பட்ட பகுதி மக்களை சந்திச்சு மக்களிடம் பேசி கலந்து ஆலோசனை பண்ணி போராட்டத்தை பின்னர் அறிவிப்போம்.
இல்லை, ஒரு தனிப்பட்ட நபர் வந்து இந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணி ஒரு பிளாட்டு போடுறாருன்னா அவருக்கு பின்புலம் என்ன? அரசு ஏன் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அவர் வந்து அதிகாரிகளுக்கு மிகப்பெரும் கையூட்டு வழங்கியிருக்கிறதாக தகவல் வெளியாகிட்டே இருக்கு. இன்னொன்று, இந்த பகுதியில் உள்ள முக்கிய ஆளுங்கட்சி பிரமுகர்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அரசு இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
சரி.